பதிமூன்றாம் நாள் போரில் துரோணரால் சக்கர வியூகம் அமைக்கப்பட்டது. abhimanyu தனி ஒருவனாக அந்த வியூகத்தினுள் செல்லும்போது அவனின் தேரோட்டி சுமித்ரன் அபிமன்யுவிடம் கூறினான், நீண்ட ஆயுளை கொண்டவனே, பாண்டவர்களால் உன்மேல் சுமத்தப்பட்டிருக்கும் சுமையானது மிக கனமானதாகும். அதை உன்னால் தாங்க முடியுமா முடியாதா என்பதை உறுதி செய்து கொண்ட பிறகே நீ போரில் ஈடுபட வேண்டும். ஆசான் துரோணரோ மேன்மையான ஆயுதங்களை ஆழப் புரிந்தவரும் போரில் சாதித்தவருமாவார். நீயோ பெரும் ஆடம்பரத்துடன் வளர்க்கப்பட்டு போருக்கு பழக்கமில்லாதவனாக இருக்கிறாய் என்றான் தேரோட்டி சுமித்ரன். இந்த வார்த்தைகளை கேட்ட abhimanyu தன் தேரோட்டியிடம் சிரித்து கொண்டே கூறினான், தேரோட்டியே, யார் இந்த துரோணர்? மேலும் கௌரவர்களின் இந்த பரந்த கூட்டம்தான் என்ன? தேவர்கள் அனைவரின் உதவியோடு இந்திரனே தன் ஐராவதத்தில் வந்தாலும் போரில் நான் மோதுவேன். நான் இந்த கௌரவர்கள் அனைவரையும் குறித்து சிறு கவலையும் கொள்ளவில்லை. பகைவரின் இந்த படை எண்ணில் பதினாறில் ஒரு பங்குக்குச் சமமாகாது. கிருஷ்ணரை தாய்மாமனாகவும் அர்ஜுனரை என் தந்தையாகவும் கொண்டு போரில் ஒரு பகைவனாக இருக்கும் என் இதயத்தில் அச்சம் நுழைய முடியாது என்று கூறினான் abhimanyu. இப்படி சென்ற அபிமன்யுவை பலர் ஒன்று சேர்ந்து எதிர்த்தபோதும் கடுமையாக போரிட்டு அறுபதாயிரம் கௌரவ வீரர்கள், பத்தாயிரம் தேர் வீரர்கள், முப்பதாயிரம் குதிரை வீரர்கள், பத்தாயிரம் யானை வீரர்களையும் இரண்டாயிரம் இளவரசர்களையும் நூற்றுக்கணக்கான மன்னர்களையும் கொன்றும் கௌரவ முதன்மை வீரர்களையும் வென்றும் கடைசியில் அதர்ம முறையில் கொல்லப்பட்டு வீர மரணம் அடைந்தான்.